எல்லாருக்கும் வணக்கம். Positive Energy சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கருப்பு கவுனி அரிசி சூப்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பெண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது முக்கியமாக இந்த கருப்பு கவுனி அரிசி தான். நம்ம உடம்புல முக்கியமாக நமக்கு மன அழுத்தம் தான் அதிகமாக இருக்குது எல்லாருக்குமே. அந்த மன அழுத்தத்தை போக்குறது இந்த கவுனி அரிசி தான். இந்த கவுனி அரிசி சூப்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி கழுவி காய வச்சு வறுத்து மாவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அடுத்து அதற்கு தேவையான பொருள் கேரட், பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு எல்லாம் நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். அடுத்தது தண்ணி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி காய வைக்க போகிறோம். தண்ணி கொதிச்சோன்னே அந்த காய்கறியெல்லாம் வேக போடலாம். நம்ம இப்போ பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். ஒவ்வொரு காயாக நம்ம போட்டுக்கலாம். கேரட், பீன்ஸ், வெங்காயம், தக்காளி, இஞ்சி, வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். காயெல்லாம் வெந்துட்டுருக்கு. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம் தேவைக்கேற்ப. சிறிது மஞ்சள் தூள், குக்கர்லேயும் நம்ம வைக்கலாம்னு வச்சுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். காய் நல்லா ஓரளவு வெந்துக்கிட்டு இருக்கு. காய் வேகட்டும். மாவை நம்ம கரைச்சி வச்சுக்கிடுவோம். கவுனி அரிசி மாவை. இப்போ காயெல்லாம் இப்போ வெந்துருச்சு. அரை வேக்காடெல்லாம் வெந்திருக்கு. இப்போ நம்ம மாவை ஊற்றலாம். கரைச்சி வச்சுருக்கோம். கவுனி அரிசி மாவு 1 கப் மாவு அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம்.
நம்ம வறுத்துருக்கோம், அதனால் வந்து மாவு வறுத்ததுனால வந்து சீக்கிரத்துலேயே நமக்கு வந்து வெந்துடும். கவுனி அரிசி பெரும்பாலும் வந்து வேக அதிக நேரம் ஆகும். நம்ம லைட்டாக வறுத்துடுறோம்ல, அதனால் வந்து சீக்கிரம் வந்து நமக்கு சூப்பு ரெடி ஆயிரும். தண்ணியும் கொதித்து காயெல்லாம் வெந்திருக்கு, இதில் போட்டிருக்கோம். அப்படியே அடி பிடிக்காமல் நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மாவு ஊற்றி கெட்டி பதத்தில் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டிக்குங்க. இதில் நான் கருவேப்பிலை பொடி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கருவேப்பிலை பொடி வச்சுருக்கேன். அதை நான் வந்து அரை ஸ்பூன் போடுறேன். இறக்கையில் அரை ஸ்பூன் நம்ம மிளகுத்தூள் காரத்துக்காக போட்டுக்கலாம். அப்போ சூப்போட டேஸ்ட்டு அதிகமாகும். நான் வந்து இதில் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. மிளகுத்தூள் போடுறேன், பெப்பரு காரத்துக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும் சூப்பு. கருப்பு கவுனி அரிசி சூப் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி நம்ம போட வேண்டியதுதான். இதில் வந்து விட்டமின் இ சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்களை வந்து நமக்கு பாதுகாக்குது கருப்பு கவுனி அரிசி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கவுனி அரிசி சூப்பு செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். காயெல்லாம் வெந்துருச்சு, கவுனி அரிசியும் வெந்துருச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்ததுனால ஒரு 10 நிமிஷம் கவுனி அரிசியை கரைச்சி ஊற்றி கிண்டுனாவே ரெடி ஆயிரும். கரைச்சி ஊற்றுனதுனால கெட்டி இல்லாமல் நமக்கு வந்துடுச்சு. இதே வந்து நீங்கள் குக்கரில் வைக்கிறனால வச்சுக்கோங்க. காய்கறியை வேக வச்சு எப்படி உங்களுக்கு வசதியோ அப்படி செஞ்சுக்கோங்க. இந்த மெத்தடில் செஞ்சால் ரொம்ப ஈஸி.
சுட சுட ஆவி பறக்கிற சூப்பு ரெடி ஆயிருச்சு. இந்த மழைக்கு நல்லா இதமாக அப்படி சூப்பு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். vegetable soup, கருப்பு கவுனி சூப் தயாராகிருச்சு. ஆவி பறக்கிற vegetable soup, கருப்பு கவுனி சூப் ரெடி ஆயிடுச்சு. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியான சூப் ரெடி ஆச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி. நன்றி, வணக்கம்.